ஹாய், நம்ம வீட்டில் இந்த பூச்செடி பார்த்தீங்கன்னா அழகாக வந்துட்டு பூ பூத்துட்டு இருக்குதுங்க. ஆனால் ஒன் பை ஒன்னாக தான் பூக்குது. ஒரு பூ பூத்து முடிஞ்சக்கப்புறம் தான் இன்னொரு பூ வந்துட்டு பூத்துட்டு இருக்குது. ரோஸுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பூத்துட்டு இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு செடியில் பயங்கரமாக வந்துட்டு பூச்சி வச்சிருச்சுங்க. இந்த மாதிரி இந்த குட்டி குட்டி குட்டியாக இலையில இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கருப்பாக, அது எல்லாமே வந்துட்டு பூச்சி தாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருந்தாக்கா கண்டிப்பாக சொல்லுங்க. அவ்வளோ வந்துட்டு நிறைய பூச்சி வந்துருச்சு. ஏசி பார்த்தீங்கன்னாக்கா போன சம்மருக்கு வாங்கினது. இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஃப்ரீ சர்வீஸ் வந்துட்டு பண்ண வந்திருந்தாங்க. ஸோ நல்லாவே வந்துட்டு பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம ஈரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 100 டிகிரிக்கு மேலே தாங்க தாறுமாறாக வெயில் அடிக்குது. ஸோ மதிய டைம்லலாம் பார்த்தீங்கன்னா குழம்பு ஊற்றிலாம் எதுவுமே வந்துட்டு சாப்பிடவே தோண மாட்டேங்குது. அதனால இப்போல்லாம் என்ன பண்ணுறதுனாக்கா நைட்டே வந்துட்டு சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சிடுறேன். ஸோ அதனால வந்துட்டு காலையில் சாப்பாடு செஞ்சுக்கிறோம், நைட்டுக்குமே செஞ்சுக்கிறோம். அந்த மதியத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சாப்பாடு ஒரு ரெண்டு கை அள்ளி போட்டு அதில் உப்பு போட்டு நல்லா தாராளமாக தயிர் ஊற்றி நல்லா கரைச்சி அதுக்கு சைடிஷாக அந்த மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா ஆஹா சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் நானே ஃபஸ்ட் டைம் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே கரைச்சி கப்பு கப்புன்னு அடித்தோம்னா ஆஹா அப்படியே அமிர்தமாட்டம் இருக்குதுங்க. இந்த டைம்ல பிரியாணி கொடுத்தா கூட சாப்பிட தோணாதுங்க. ஆனால் பழைய சோறு கொடுத்தா அப்படி குடிக்கிறதுக்கு தோணுது. பிரியாணி வேணும்னா கூட உடனே செஞ்சு சாப்பிட்றலாம். ஆனால் பழைய சோறு வேணுனாக்கா ஒரு நாள் வெயிட் பண்ணாதாங்க கிடைக்கும். ஸோ வெயிலுக்கு பாடியை நல்லா கூலாக வச்சுக்கிறதுக்கு பழைய சோறு, கம்மங்கூழ் இந்த மாதிரி குடிங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.